ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அனைவரின் குடும்பம் நலமுடனும் வளமுடனும் வாழ நான் இறைவனை பிரார்த்திக்கின்றேன். இதுவரைக்கும் என்னோட சேனலுக்கு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க என்னோட ஸ்வீட் சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாருக்கும் ஒரு பெரிய பெரிய thanks. So இன்றைக்கான வீடியோவில் என்ன ஷேர் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி டியூஸ்டே வளர்ப்பிறை பஞ்சமி திதி. நான் வந்து என்னோடய வீட்டில் துளசி செடியை வந்து பிரதிஷ்டை பண்ணியிருந்தேன். ஃபஸ்ட்டு இருந்த செடியோட தொட்டி வந்து கொஞ்சம் ஸ்பாயில் ஆகிட்டதுனால இன்றைக்கி புதிய தொட்டி வந்து வாங்கி அதில் வந்து பிரதிஷ்டை செஞ்சுருந்தேன். இன்றைக்கி செவ்வாய் ஓரை நேரத்தில் தான் நான் வந்து துளசி அம்மனை வந்து பிரதிஷ்டை செஞ்சுருந்தேன்.
நம்ம வீட்டில்
பூஜிக்கிற செடிகளை வந்து நம்ம வளர்ப்பிறை நாட்களில் வந்து பிரதிஷ்டை செய்கிறது அதீத நற்பலனை கொடுக்கும். துளசி தேவி அம்மனை வந்து வழிபடுறதுனால என்ன நற்பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் இருக்கிற வாஸ்து தோஷத்தை விரட்டி அடிப்பவள் துளசி அம்மன். துளசி என்பவள் தன்னிகரற்ற ஒரு பெண்ணவள், மகாலட்சுமியின் அவதாரம். அது மட்டுமின்றி மகாவிஷ்ணுவின் கழுத்தில் மாலையாக எப்பொழுதும் குடிக்கொண்டிருப்பாள் துளசி தேவி.
அன்பின் உருவமான
மகாலட்சுமி துளசி துளிர்ல வந்து வாசம் செய்வதாக ஐதீகம். மகாலட்சுமியோட அனுகிரகம் நமக்கு கிடைக்கணும்னா துளசி தேவியை பூஜிப்பது மிகவும் அவசியம். துளசி செடிக்கு நாம் பொட்டு வைக்கும்போது மகாவிஷ்ணுவுடைய நாமத்தை சொல்லி பொட்டு வைக்கிறது நல்லது. அது மட்டும் இல்லாமல் துளசி தேவியை பூஜிக்கும் போது நெல்லி குச்சிகளோ இல்லை நெல்லிக்கனிகளோ வைத்து நம்ம மகாவிஷ்ணுவை நினச்சி நம்ம தீபம் வெற்றிலை பாக்கு வைத்து தீபம் ஏற்றி பூஜிப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முழு முதற் கடவுளான விநாயகரை பிடிச்சு வச்சுட்டு மஞ்சள் விநாயகர் பிடிச்சு வைக்கலாம். இல்லை விநாயகர் சிலை இருந்தாலும் விநாயகரை வச்சுட்டு அதுக்கு நெக்ஸ்ட் வந்து துளசி தேவி அம்மனை வந்து வழிபாடு செஞ்சு துளசி தேவி ஸ்தோத்திரம் நமக்கு தெரிஞ்ச ஸ்தோத்திரத்தை வந்து நம்ம படிக்கலாம். ஸ்ரீமத் துளசி அம்மா திருவே கல்யாணி அம்மா, வெள்ளிக்கிழமை தன்னில் விளங்குகின்ற மாதாவே, செவ்வாய்க்கிழமை தன்னில் செழிக்க வந்த செந்திருவே, தாயாரே உந்தன் தாளினையில் நான் பணிந்தேன், பச்சை பசுமையுள்ள துளசி நமஸ்தே, பரிமளிக்கும் மூலக் கொழுந்தே நமஸ்தே, அறிவுடைய அழகி தேவி நமஸ்தே, அழைத்தார்க்கு அருள் தருவாய் நமஸ்தே, இஷ்ட ஐஸ்வர்யம் தருவாய் நமஸ்தே, அற்ப பிறப்பை தவிர்ப்பாய் நமஸ்தே, வனமாலை என்னும் மூலக்கொழுந்தே நமஸ்தே, வைகுண்ட வாசியுடன் பாய் நமஸ்தே நமஸ்தே அப்படின்ற ஸ்தோத்திரத்தை துளசி தேவி அம்மன் கிட்ட படிப்பது ரொம்பவே நமக்கு நற்பலனை கொடுக்கும்.
வசி
துளசி தேவியை வழிபடுறதுனால நம்மளுடைய கணவன் மனைவி ஒற்றுமை ஏற்படும், வீட்டில் வந்து அமைதி இருக்கும்.
துர்சக்திகள் வந்து நம்ம வந்து கிட்டவே அண்டாது. துளசி தேவி அம்மனை வணங்கும் போது நெல்லி குச்சிகளோ இல்லை நெல்லிக்கனி தீபமோ ஏற்றுறது மகாவிஷ்ணுவோடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும், மகாலட்சுமியோட அனுகிரகமும் நமக்கு கிடைக்கும். துளசி தேவியை வந்து நம்ம வந்து நிறைந்த பௌர்ணமி நாட்கள், பஞ்சமி நாட்கள், வளர்பிறை பஞ்சமி நாட்களில் வந்து இந்த மாதிரி பூஜை செய்து நம்ம நெல்லிக்கனி தீபம் ஏற்றுறதுனால நமக்கு எல்லா ஒரு நற்பலனும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் துளசி அம்மனுக்கு தனி ஒரு நாள்னு பார்த்தீங்கன்னா ஐப்பசி மாதம் சுக்லபக்ஷம் அப்படின்ற நாள் வரும். அந்த நாளில் தான் வந்து துளசி அம்மன் வந்து மகாவிஷ்ணுவை மணந்ததாக சொல்லப்படுது. அந்த நாளில் வந்து துளசி தேவி அம்மனுக்கு அதீதமான பூஜைகள் நடத்திட்டு வருவாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதோட நெக்ஸ்ட்டு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். Thank you friends, take care, bye.